வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்ப பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்க. இதுல என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம நிறைய லோன் அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கிறோம். அந்த லோன் அப்ளிகேஷன் நம்ம கிட்ட ஒரு சில பெர்மிஷன் எல்லாத்தையுமே கேட்குறாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே கொடுக்கலாமா? அது நல்லதா? அதே போல ஆர்பிஐ இதுக்கு என்ன சொல்றாங்க? அப்ப லோனை வந்துட்டு நம்ம எடுக்கணும்னா நம்ம இந்த பர்மிஷன் கொடுக்காம எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியும். அது எப்படி, எதனால கேட்குறாங்க, ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற எல்லாவற்றையுமே இந்த வீடியோவில் நம்ம கிளியரா பார்க்க போறோம். ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல லோன் அப்ளிகேஷன் அப்படின்றது ரொம்ப சர்வசாதாரணமா வந்துட்டு பரவிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல ஸோ நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் ட்ரெண்ட் ஆகும். அந்த வகையில இப்ப கடந்த ஒரு லாக்டவுனுக்கு அப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷமாவே இந்த லோன் அப்ளிகேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ நிறைய ஆயிட்டு இருக்கு. பட் இதுல நம்ம டெக் சம்மந்தப்பட்ட எடுத்துக்கிட்டோம், அதாவது அப்ளிகேஷன் சம்மந்தப்பட்ட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்ப கண்டிப்பா இந்த லோன் அப்ளிகேஷன் கூடுதலா இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன் உள்ள வராங்க. இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன்ல இருந்து நீங்க வெளியில வர்றதுக்காக நான் ஒரு கிளியரான ஒரு வீடியோ கிட்டத்தட்ட பத்து விஷயம் சொல்லியிருக்கேன். போனஸா ஒன்னையும் சொல்லியிருக்கேன். அதை மறக்காம போய் பாருங்க. அதுல இருக்கக்கூடிய பதினோரு விஷயங்களையும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியா இவனுங்களுடைய தொல்லையிலிருந்து நீங்க வெளியில வந்துடலாம். நீங்க வந்துட்டு இதை பத்தி கேர் பண்ணணும், இதை பத்தி ஒரி பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பணம் கொடுத்துட்டா சரியாயிடுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிடையாது. ஏன்னா இங்க லட்சக்கணக்கில் பணம் அப்படின்றது கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அதனால பணம் கொடுத்தா சரியாயிடும்னு மட்டும் நினைக்காதீங்க. இன்னும் நிறைய இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம சோசியல் மீடியாவில் தான் அதை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே நான் கொடுத்துருக்கிறேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்மளுடைய சோசியல் மீடியாவில் ஜாயின் பண்ணிட்டு நீங்க அதுல ரீசன்ட் போஸ்ட்ல பாத்தீங்கன்னா அந்த வீடியோ இருக்கும். அதை ஜஸ்ட் போய் பாருங்க. அதுல இருக்கக்கூடிய பதினோரு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க, அதுவே போதும். நீங்களும் நம்முடைய வீடி தமிழ் சேனலை Subscribe பண்ணலைன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினம்தோறும் போடக்கூடிய அவேர்னஸ் சம்பந்தப்பட்ட வீடியோ, லோன் சம்பந்தப்பட்ட வீடியோ, ஆப் சம்பந்தப்பட்ட வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். ஸோ நம்மளுடைய சோசியல் மீடியாவில ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனோட லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்கு. ஏன்னா நீங்க என்ன பர்சனலா ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல நீங்க என்ன ஃபாலோ பண்ணலாம். எத்தனை பெர்மிஷன் கேட்கறாங்க? முதல்ல கேலரி கேட்கறாங்க, அடுத்தது கான்டாக்ட் லிஸ்ட் கேட்கறாங்க, அதுக்கப்புறம் கால் ஹிஸ்டரி கேட்கறாங்க, அதுக்கப்புறம் ஃபைல் மேனேஜர் கேட்கறாங்க, அடுத்தது லொகேஷன் கேட்கறாங்க. இது எல்லாமே நம்மளுடைய தனிப்பட்ட தகவல்கள் அப்படின்றது அடங்கி இருக்கக்கூடிய ஒரு இடம்ங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய டீட்டெயிலை நம்ம லோன் தராங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம கொடுக்குறோம். சரி, ஓகே, இன்னும் ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை பார்த்துடலாம். அப்ப இதெல்லாம் எதுக்குங்க கேட்கறாங்க? நாங்க என்ன பண்ணிட்டோம்? எதுக்கு லோன் கேட்கறோம், டாக்குமெண்ட் கொடுக்குறோம், கொடுக்க வேண்டியது தானே, நாங்க தான் ரெஃபரன்ஸ் நம்பர் அந்த இடத்துல கொடுக்குறோம்ல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரலாங்க.
கண்டிப்பா இந்த ஒரு சில SMS அளவு கேட்கறது இது எல்லாமே காரணம் என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஸோ இது வந்துட்டு என்னுடைய கருத்து. நான் பரவலா செக் பண்ணி பார்த்ததுல இவங்க அஃபிஷியலா எதுவும் சொல்லல, பரவலா நான் செக் பண்ணி பார்த்ததுல அதுல கிடைச்ச தகவல் என்னுடைய அனுபவத்தை வச்சுதான் நான் சொல்றேன். அதாவது இப்ப ஒருத்தர் வந்துட்டு ஒரு லோன் எடுக்க போறாங்க. ஏன்னா எனக்கு வந்து ரிங் அப்ளிகேஷன்ல ஒரு அனுபவம் இருக்கு. Because நான் அதுல எந்த வித இன்கம் எதுவுமே நான் கொடுக்கல. அது கொடுக்காம தான் எனக்கு லோன் ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்துல ஸ்டார்ட் பண்ணி இப்போ அறுபதாயிரம் வரைக்கும் வந்து நிக்குது. ஸோ பிகினிங்ல கம்மியாக தான் கொடுத்தாங்க. அப்புறம் போக போக நான் கரெக்டாக பேமெண்ட் பண்றதை பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எனக்கு அதுல அனுபவம் நடந்தது. அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா நம்மளுடைய SMS இதெல்லாம் வந்துட்டு அளவு கொடுக்குறேன் இல்லைங்களா, அதன் மூலியமா நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், அதாவது ஃபினான்ஷியலா நம்ம என்ன ஸ்டடியா இருக்கிறோம், நமக்கு எவ்வளவு பணம் உள்ள வருது, எவ்வளவு பணம் வெளியில போகுது அப்படின்றத கால்குலேட் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம். ஆனா ஒரு சில இடங்களை நான் பார்த்தேன், அதை யாரும் குறிப்பிட விரும்பல, ஏன்னா அதுல ஒரு சில வந்துட்டு தலைவலிகள் அப்படின்றது வரும். அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது போல நீங்க SMS அளவு கொடுத்தீங்கன்னா நாங்க உங்களுடைய வந்துட்டு இந்த பேங்கிங் டிரான்சாக்ஷன், சேலரி கிரெடிட் ஆகுது இதெல்லாம் பாக்குறோம் இல்லைங்களா, அதுல இருந்து நாங்க டேட்டாஸை கலெக்ட் பண்ணி நாங்க என்ன பண்ணுவோம்னா உங்களுக்கான லோன் ஆஃபர் அப்படின்றது கொடுப்போம். நீங்க ஒன்றும் வந்துட்டு வருமான சான்றிதழ் அப்படின்றதெல்லாம் கொடுக்க வேணாங்க, இதை மட்டும் கொடுத்தாலே போதும் அப்படின்றத வந்துட்டு அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. பட் எக்ஸாக்டா நான் எதுன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா இதுல ஒரு தலைவலி அப்படின்றது இருக்குது, அதனாலதான் சொல்றேன். சரி ஓகே, இப்ப இது கூட சரி ஓகேங்க இதை எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டா ஒரு சில இடங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா இந்த கேஒய்சி டாக்குமெண்ட்டுக்காக இதெல்லாம் கேட்கறாங்க. அதாவது வந்துட்டு நம்ம கேலரி, அப்புறம் இந்த ஃபைல் மேனேஜர், இதெல்லாம் வந்து கேஒய்சி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்றதுக்காக கேட்கறாங்க. Because ஆண்ட்ராய்டோட சிஸ்டம் அப்படிதான் இருக்குது, அதனால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சிலர்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆர்பிஐ என்ன சொல்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம் உங்களுக்கு. ஆர்பிஐ என்னங்க சொல்லுவாங்க, மக்களுடைய தனிப்பட்ட தகவல்களை நீங்க சேகரிச்சு வைக்க கூடாது, அது முதல் கண்டிஷன். ஸோ மக்களுடைய தனிப்பட்ட வந்துட்டு எந்த வித டேட்டாவா இருந்தாலும் சரி நீங்க அதை சேகரிச்சு வைக்கக்கூடாது அப்படின்றத அவங்க மெயினா சொல்லக்கூடியது. எப்பவுமே அவங்க அதை சொல்லுவாங்க, அதுல எந்தவித மாற்று கருத்தும் நம்ம யோசிக்க தேவையில்ல. இதெல்லாம் தெரியாம நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா மேபி மேபி தான். ஓகே, இப்போ அவங்க சொல்றாங்க இது போல இந்த மாதிரி வந்துட்டு டேட்டாஸை வந்து எடுத்து வைக்கக்கூடாது. அண்ட் அதே போல மக்கள் எனக்கு இது வேண்டாம், எனக்கு நீங்க வந்துட்டு என்னுடைய வந்துட்டு தனிப்பட்ட தகவலை நீங்க சேகரிச்சு வைக்க வேண்டாம், அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா என்னுடைய லோன் முடிஞ்சு டென்னூர் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னா அப்ப எனக்கு என்னுடைய தனிப்பட்ட தகவல்களை நீங்க எடுத்துடுங்க, அது இனி என்னுடைய அக்கௌண்ட்ல இருக்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு குறிப்பா அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இதை வெளிப்படைத்தன்மையா நீங்க சொல்லணும் அப்படின்றது வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம எங்க யோசிக்கிறோம், நம்ம ஒரு லோன் முடிஞ்சிச்சா தலைவலி முடிஞ்சிச்சு, என்ஓசி வாங்கிட்டோமா முடிஞ்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி நேச்சை பத்தி பேசியிருந்தோம். நேச்சில் பேசக்குள்ள, அதாவது என்ஏசிஹெச் பத்தி பேசக்குள்ள நான் அந்த வீடியோ வேணா மேல கார்டில் கொடுக்குறேன், இல்லை வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்க மறக்காம அதை போய் பாருங்க.
அதுல என்ன சொல்லியிருந்தோம்னா, ஒரு லோன் டென்யூரை ஏன் இவங்க பத்து வருஷம் போடுறாங்க, நான் ஒரு வருஷம் தான் நான் போட்டிருக்கேன், என்னுடைய ஒரு லட்ச ரூபா லோனுக்கு ஒரு வருஷம் தான் எனக்கு டென்யூர் டேட்டு, இவங்க ஏன் பத்து வருஷம் போடுறாங்க அப்படின்றத விளக்கத்தை கொடுத்து பண்ணியிருப்பேன். அப்ப ஒரு வருஷம் நம்ம கட்டி முடிச்ச உடனே பத்து வருஷம் வரைக்கும் அது நம்மளுடைய வந்துட்டு அக்கௌண்ட்ல ஆக்டிவ்ல இருக்கும், அது வரைக்கும் இது பணம் எடுத்துருமா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்குங்க. அது எல்லாத்துக்குமே விளக்கமா சொல்லி அந்த வீடியோ போட்டிருப்பேன், அதை போய் பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெளிவா புரியும். இதுலயும் குறிப்பா இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு வந்துட்டு கான்டாக்டு, கேலரி, அதாவது ரொம்ப தனிப்பட்ட தகவல்கள் அப்படின்றது இருக்கும் பாத்தீங்களா, அதாவது வந்துட்டு ரொம்ப ப்ரைவசி அப்படின்றது இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்றதையும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. இப்போ நீங்க வீடியோ ஆரம்பத்துல சொன்னீங்களே, இது வந்துட்டு நம்ம அதெல்லாம் கொடுக்காமலே வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதையும் ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. அதாவது இப்ப நீங்க ஒரு டாக்குமெண்ட்டுக்காக நீங்க வந்து பர்மிஷன் வாங்குறீங்கன்னா அது ஒன் டைம் பர்மிஷனா தான் இருக்கணும். நீங்க எத்தனை பேர் உங்களுடைய மொபைல்ல நோட் பண்ணீங்க அப்படின்றது தெரியல. ஒரு லோன் அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ண உடனே அதுல மூணு ஆப்ஷன் அப்படின்றது காமிக்கும். ஒன்னு, இந்த பர்மிஷன்ல என்னால கொடுக்க முடியாது அப்படின்றது. இன்னொன்னு, இது வந்துட்டு டெம்பரவரியா தான் இதை கொடுக்கணும் அப்படின்றது. அதாவது நான் எப்பப்பெல்லாம் ஆப்பை ஓப்பன் பண்றேனோ அப்பப்பெல்லாம் வந்துட்டு இது ஆக்சஸ் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, இது எல்லாமே ஒன் டைம் மட்டும்தான், ஒன்லி this time only அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் அப்படின்றது அதுல கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையும் நம்ம நோட் பண்ணோமா என்னன்றது தெரியல. இன்னும் ஒரு சில வந்துட்டு பர்மிஷன் ஆப்ல எல்லாம் எப்படி கேட்குமா, லிமிடெட் ஆக்சஸ் அப்படின்ற மாதிரி கேட்கும். அதாவது குறைந்ததா நாங்க ஆக்சஸ் பண்ணிக்கணும். அது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா சில டைம்ல அது டிஸ் டிஸ்கண்டினியூ டிஆ டீஆக்டிவேட் அப்படின்றது ஆயிடும். அது அப்படி ஆயிடுச்சுன்னா உங்களுடைய டீட்டெயில் அப்படின்றத அவங்க பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது லைவா. ஸோ இந்த மாதிரிலாம் ஆப்ஷன் இருக்கு. பட் நம்ம லோன் எடுக்கிற அவசரத்துல நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, allow the all time, allow the my contact, allow the my gallery. So இது எல்லாமே ஆல் டைம்க்கு நம்ம செட் பண்ணிடுறோம். ஆல் டைம் அப்படின்னா அப்ளிகேஷனை நம்ம யூஸ் பண்ணல, அதாவது அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணலினாலும் அது நம்மளுடைய டீட்டெயிலை அந்த ஒரு பர்சன் நினைச்சா, அதாவது யார் அதை உருவாக்கியிருக்காங்க, எந்த வந்து நிறுவனமோ அந்த ஒரு டீட்டெயில் அப்படின்றது அவங்களால பார்க்க முடியும். This time only அப்படின்னு கொடுத்துட்டா மறுபடியும் நம்ம உள்ள போகக்குள்ள மறுபடியும் இதையே பர்மிஷன் கேட்கும். அப்பதான் நம்ம என்ன பண்ணோம்னா, அப்ப this time okay, அந்த this time அப்படின்றத கொடுத்தோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணி முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அந்த வந்து பர்மிஷன் டினைவ் ஆயிடும். அதாவது அந்த பர்மிஷன் எனேபிள் ஆகவே ஆகாது, டிசேபிள் ஆயிடும். ஸோ இதை நம்ம பண்றது கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு தடவை இதை எவன்டா அளவு கொடுத்துட்டு இருக்கிறது அப்படின்றது நிறைய பேர் புரிதல் இல்லாம பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் நிறைய பேர் இன்னும் ஒரு சிலர்லாம் வந்துட்டு ஏன்டா மறுபடியும் மறுபடியும் அலோ நான் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டேன் என்ன போ போய் தொலை போ அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஸோ எப்பவுமே அது அளவுல இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துறாங்க. இது பண்ணாதீங்க. ஒரு லோன் எடுக்க போறீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் முதல்ல யாருன்றதை நீங்க வெரிஃபிகேஷன் பண்ணிக்கணும். முதல்ல சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ் என்ன, இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத எல்லாத்தையுமே கடந்த ஒரு ஆறு மாசத்துக்கு வந்துட்டு நீங்க பார்க்கணும். அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு மூணு மாசத்துக்காவது நீங்க பார்க்கணுங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல ஸோ லோன் அக்ரிமெண்ட்ல என்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வெரிஃபை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்க அங்கீகரிக்கப்பட்டவங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் இதுக்குள்ள நீங்க போகணும். அப்படி போகக்குள்ள இந்த டைம் மட்டும் அலோவ் கொடுக்குற மாதிரி நீங்க போனீங்கன்னா it's a better, அதுதான் நல்லது. முதல்ல அப்ளிகேஷனை வெரிஃபிகேஷன் பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்துட்டு நம்ம இவங்களுடைய வந்து Terms and Conditions-ஐ பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது கூகுள் ரிவ்யூ இருந்தால் அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஃபைனலா அப்ளிகேஷன் அலோவ் கொடுக்க கொள்ற these time only அப்படின்றத கொடுங்க. இந்த டைம் மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்த டைம் வந்துட்டு எடுத்துக்கோங்கன்னா நான் தப்பா நினைக்கக்கூடாது, எல்லாத்தையும் அவன் எடுத்துப்பான்றது. ஜஸ்ட் இந்த டைம் நீ பார்த்துக்கலாம், அவ்வளவுதான். இப்போ நீங்க ஒரு அளவு கொடுக்குறேன்னா நான் என்ன பண்ணலாம்னா இங்க இருந்து பாத்துக்கலாம். ஓகே இதுல இப்படி இருக்கா, ஆ ஓகே இப்படி இருக்குப்பா அப்படின்ற மாதிரி பாத்துக்கலாம். அந்த லொகேஷனு, நம்ம கான்டாக்ட் டீட்டெயில் இதெல்லாம் வந்து பாத்துக்கலாம். ஜஸ்ட் அது வந்து அவங்க பார்க்கலாம் மாட்டாங்க. அந்த ஒரு டீட்டெயில் கொடுக்கறதுனால தான் அந்த ஆண்ட்ராய்டு சிஸ்டம் அதுக்கு வந்துட்டு அலோவ் பண்ணும். மேபி அப்படி கூட இருக்கலாம். அதனால நீங்க ஒன்லி this time அப்படின்றத ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டு நீங்க போனீங்கன்னா அடுத்த டைம் ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டாலே அதுல மறுபடியும் வந்துட்டு உங்களுடைய டீட்டெயில் அப்படின்றத அவங்க பார்க்க முடியாது. ஒவ்வொரு முறையும் நீங்க உள்ள போகக்குள்ள அந்த ஒரு பர்மிஷன் அப்படின்றத நீங்க கொடுக்கணும். இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இது எந்த அப்ளிகேஷனா இருந்தாலும் சரி நீங்க இதை பயன்படுத்துங்க. ஏன்னா இப்ப எல்லாருமே டெய்லியும் ஒரு ரெண்டு ஒன்னு ரெண்டு அப்ளிகேஷனாவது இன்ஸ்டால் பண்ணிடுறாங்க. அது நம்மளுடைய தனிப்பட்ட தகவல்களை ஆட்டையப்படக்கூடாது. ஸோ இதுல ஒரு சில விஷயங்கள் நான் வந்துட்டு இலைமறை காய்மறையா சொல்லியிருப்பேன். அது எல்லாமே வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயத்துக்காக தான். சரி ஓகே கைஸ், இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னும் வந்துட்டு நீங்க என்ன பர்சனலாக ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த வீடியோ கீழே இன்ஸ்டாகிராம் டெலகிராமோட லிங்க் இருக்கு. அங்க நீங்க வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணலாம். ஸோ நீங்க வந்துட்டு லோன் சம்பந்தப்பட்ட கேள்விகளையும் அங்க வந்துட்டு என்கிட்ட கேட்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, Subscribe பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. லைக் பண்ணுங்க. அப்பதான் இதை நிறைய பேருக்கு யூடியூபோட அல்காரிதம் கொண்டு போய் வந்துட்டு சேர்க்கணும். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.